கோடாங்கி, மாசற்ற தலைவர் கோடாங்கி, உண்மை தலைவர் கோடாங்கி, விவசாயிகளின் வீர தலைவர் கோடாங்கி, அரசியலின் குறிஞ்சி மலர் கோடாங்கி.
ஏய் தாடமிச ஏத்தம்மா, நான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஜெயிச்சேன். அதுக்காக குறிஞ்சி மலர் குத்தி காட்டுறியா?
தலைவா மன்னிச்சிருங்க தலைவா. தலைவர் பொன்னம்பலம், தலைவர் பொன்னம்பலம்,
டேய் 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 கோடாங்கி தான் உண்ணாவிரதம் இருக்காரு. அவரை வாழ்கன்னு சொல்ற, யாரை வாழ்கன்னு சொல்ல தெரியாத தொண்டனை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. சொல்லுங்கடா.
தலைவர் கோடாங்கி, தலைவர் கோடாங்கி.
பெரியவர்களே, தாய்மார்களே, என்னுடைய எதிரி தான் கோடாங்கி. இருந்தாலும் நான் ஏன் இங்க வாழ்த்து சொல்ல வந்திருக்கேன்? நல்ல காரியத்துக்காக உண்ணாவிரதம் இருக்காரு, அதனால இங்க வந்திருக்கேன். இது மாதிரி அரசியல் தலைவனாவது பார்த்திருக்கீங்களா? பார்க்கல. அதனால் இவரை பாராட்டி சரி இந்த சாலை போடுகிறேன். கை தட்டுங்கடா. டாக்டர் வந்து உனக்கு வயிற்று போக்கு நாலு நாள் பட்னியா இருன்னு சொன்னா அதை ஒரு நாள் உண்ணாவிரதமா மாத்திட்டியா?
அட ஆமாப்பா, சோழியும் குடிமி சும்மா ஆடாது. என்ன விஷயம் வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, மெக்கானிக் போயிருக்கான் பார், அவன் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கான்பா. நம்ம புல்லட் பாபுடைய தம்பி ஜம்பு ஒரு கள்ள இடத்துல மாட்டிக்கிட்டான். அது ஒரே சாட்சி வந்தான். இவன் கோ தேடி சொல்ல போறானா. அவன் சொல்லாம இருக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்கறதா இருந்தா கொடுக்க சொல்றேன்.
ஆமா, அந்த புல்லட் பாவம் உனக்கு எப்படி தெரியும்?
எவ்வளவு விஷயத்துல அவன் தான் நமக்கு ஆளு. உனக்கு தெரியாதா? அவன் என்ன தொண்டர்களை வச்சிருக்கோம், குண்டர்களை தானே வச்சிருக்கோம்.
சரி, வீடியோ எடுத்தாச்சா?
பேசுனது வீடியோ கேமரால எடுக்கிற
ஆமா, இத வச்சு தானே உன்னை மேடைக்கு மேடை கிளி கிளின்னு கிழிக்க போறேன்.
ஏண்டா நீ அந்த அயோக்கிய சாமியார் மாதிரி ஆயிட்ட. ஆளுக்கு ஒரு கேமராவோட அலையறீங்க இல்ல? உன்னை பாத்துக்கிறேன்டா, விட மாட்டேன்டா உன்னை.
பாத்துருடா,
நன்றி கெட்டவனே, உனக்கு எனக்கு எப்ப விரோதம் வந்துருச்சோ இனிமே நம்ம ஓட்டு வரவு கிடையாது.
போடா. அட போடா, பழைய சால்வை தானே எடுத்துக்க, போட.
எடுறா அந்த சால்வே. உண்ணாவிரதம் இருக்கணும், சால்வை வேணாம், போடா.
போக முடியுமா? என்ன வேணும்?
இங்க வியாபாரம் எல்லாம் நான் தான் பண்ணுவேன்.
ஒரு கிலோ
போடா போடா. என்ன வேணும்?
ஒரு கிலோ அரிசி வேணும். ஆமா, நேத்து டவுன்ல இருக்கிற மளிகை கடையில உன்னை பார்த்தனே, அங்க என்ன பண்ணிட்டு இருந்த?
பத்து வருஷமா அங்கதானே என் வீட்டுக்கு வேண்டிய மளிகை சாமான பூரா வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ, இங்க சொந்தமா மளிகை கடை இருக்கும்போது அங்கேயே போய் வாங்கின.
கலப்படம் இல்லாத ஒரிஜினல் சரக்கு அங்கதான் கிடைக்கும்.
ஆட பாவி மனுஷா, எல்லாமே கலப்படமா?
என்ன அரிசியில கலப்படம், பருப்புல கலப்படம், காப்பி தூள்ல கலப்படம், எண்ணெயிலேயே கலப்படம்.
ஆ,
முதலாளி முதலாளி
எல்லாமே கலப்படமா?
ஆமா.
முதலாளி, நம்ம கடையில கலப்படம் வாங்கி சாப்பிட்டவங்க நாலு பேரும் வாந்தி எடுத்து ஆஸ்பத்திரியில கிடக்குறாங்க முதலாளி.
ஏண்டா? ஐயோ
அவங்க முதலாளி, அன்பு நகர் ஆளுங்க
ஐயோ, நான் இல்ல,
ஐயோ,
திரண்டு வந்துட்டு இருக்கிறாங்க முதலாளி.
ஓனர் நான் இல்ல.
Hi mummy. Hi அண்ணா.
ஹாய் பிரியா.
வாமா பிரியா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேம்மா. டாடி எப்படி இருக்கீங்க?
என்னம்மா இது கொசு வலையை மாட்டிட்டு வந்திருக்க? ஏரோப்ளேன்ல கொசு ஜாஸ்தியா?
இதான் லேட்டஸ்ட் ஃபேஷன் டாடி.
அது சரி, மேல படிக்க படிக்க Dress சின்னதாயிட்டே இருக்கும் போல இருக்கு. ஆமா, நம்ம பார்ட்னர் கோயா இட்டாச்சு.
சூப்பரா கவனிச்சாங்க.
அவங்க கவனிக்கிறது இருக்கட்டும், பொட்டி கொடுத்து விட சொன்ன, கொடுத்து விட்டானா?
கொடுத்தாங்க. ஆ, இந்த பெட்டி தான் கொடுங்க.
அப்பா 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 மகாலட்சுமி இந்தா. அம்மா, அரையும் குறையுமா கடல் தாண்டி வந்திருக்க, போய் ரெஸ்ட் எடுத்துக்க போ.
ஏங்க அவங்க நான் நடந்தா வந்தாங்க?
நம்ம வசதிக்கு பிளைன்ல வரதே நடந்து வர மாதிரி தான்டா.
ஏங்க இதை என் அக்கவுண்ட்ல போட்டுருவா?
ஐயோ, நீ இருக்கியா? எடுத்து எடுத்து
அலைகிறாரு.
அவங்க கிடக்குறாங்க, நீ வாமா போலாம்.
வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
என்ன ஐயா இப்படி போட்டிருக்க?
ஏச்சா தொப்பில சொந்த முடினே.
சொந்த முடியலையே தொப்பியா? சரி, என்ன விஷயம்?
அண்ணே, கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பொண்ணு வேணும்.
உனக்கு என்ன தொழில்?
புளி வெட்டுறேனே. பொண்ணு எப்படி இருக்கனா? மூக்கு முழியுமா, கொஞ்சம் குண்டா, கன்னத்துல குழி விழுந்த ஒரு பொண்ணு வேணும்.
ஏயா இப்படி சொன்னா எப்படி? ஆளை அடையாளம் காட்டினா தானே அந்த மாதிரி பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
அடையாளம் தானே காட்டிடுறேன். அதோ போறாங்களே, அந்த மாதிரி பொண்ணு வேணும்.
அது முடியாதியா.
ஏன்னு?
அது என் சம்சாரம்.
அதனால என்ன?
அட பாவிகளா, என் சம்சாரம் நான் வாடகை சைக்கிளா? சுந்தரி, இனிமே நீ வீட்டுல இருந்து வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு வா, கண்டவெல்லாம் பாக்குறான்.
குட்டி பப்பி, இங்க பாரு இங்க பாரு, how sweet. என்னம்மா?
அம்மா, வீட்ல இருந்து உங்களுக்கு போன் வந்திருக்கு, அர்ஜென்ட்டா நீங்க பேசணுமா?
ம்.
ஏய், யாரும் உன்னை தனியா விட்டது? கீழே விழுந்தேன்னா கால் அடிபட்டுரும்ல. ம்,
ஏய் யூ, எதுக்கு என் பப்பியை தொட்ட?
கீழே விழுந்த போதும் தூக்குனேன், அதுக்கேன் கத்துற?
உன் கையில இருக்கிற ஜெர்ம்ஸ்ல என் பப்பி மேல பட்டு அதுக்கு வியாதி வந்துரும்.
ஆஹா,
என் பப்பி நான் குழந்தை மாதிரி பாத்துக்கிறேன்.
குழந்தை மாதிரியா?
இது எங்க பிறந்த பப்பி தெரியுமா?
எங்க?
லண்டன்ல குவீன் எலிசபெத் பேலஸ்ல பிறந்தது.
அப்படியா? நான் யார் தெரியுமா?
யோ, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? நான் யார் தெரியுமா?
தெரியுமே, குயின் எலிசபெத் அரண்மனையில பெருக்கிறவன்.
யாரு? யூ என்னைய சொன்ன? எங்க அப்பா கிட்ட சொன்னா உன்னை லாக்அப்ல போட்டுருவாங்க.
போய் உடனே சொல்லு, நான் என் அட்ரஸே கொடுக்குறேன். என் பேர் முத்துராஜ், நான் அன்பு நகர்ல இருக்கேன்.
வெயிட் வெயிட், என்ன ப்ராப்ளம் இங்க?
அட ஒண்ணு இல்ல சார், நாய்க்குட்டி கீழே விழ போச்சு தூக்குனேன், அதுக்கு நம்ம கத்திக்கிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். Priya, take it easy.
I will teach him a lesson. What an indecent behavior. ச்சே.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லப்பா, என் மகளுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் படிஞ்சிருக்கு.
சந்தோஷமான செய்தியை போய் வருத்தமா சொல்றீங்க? நல்ல சம்பந்தமா இருந்தா நாளை கடத்தக்கூடாது. புகுந்த வீட்டுல பொண்ணு சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? கூடவோ குறைச்சலோ கொடுத்து கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
வாஸ்தவம் தான், ஆனா பணத்தை புரட்டணுமே.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாப்பா, இந்த வயசான காலத்துல வேலையும் கொடுத்து கை நிறைய சம்பளத்தையும் கொடுத்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலையும் உனக்கு நான் சிரமத்தை கொடுக்க விரும்பலப்பா.
என்னது, நீங்க எனக்கு சிரமம் கொடுக்கறீங்களா? ஏங்க இப்படி பேசுறீங்க? என்ன என்ன நன்றி கெட்டவனா நினைச்சிட்டீங்க? அன்னைக்கு யாரும் இல்லாத அனாதையா இருந்த என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கி பெரிய மெக்கானிக்கா உருவாக்கியிருக்கீங்க. இன்னைக்கு பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கிற நிலைமையில நான் இருக்கேன். உங்க மக பவுனு என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி. எவ்வளவு செலவானாலும் சரி, பவுன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
முத்துராசு, நீ நல்லா இருக்கணும்ப்பா, நீடூழி வாழணும்ப்பா.
ஏய் ஏய், எப்படி திருடிட்டு ஓடுறான்? ஐயோ திருடு, புடிங்க. ஏய் நில்லு, கேட்ச் ஹிம். ஐயோ டேய் நில்லுடா. ஐயோ என் பப்பியை திருடிட்டு ஓடுறான், புடிங்க புடிங்க அவனை. ஐயோ திருடு, புடிங்க.
நீயா? நீ எப்படி இங்க வந்த?
அத கேக்க நீ யார் மேன்? யோ என்னைய முறைச்சு பாக்குற?
கண்ணு இருக்கு முறைச்சு பாக்குறேன்.
பப்பி, ஏன் பப்பி?
உன் நாய்க்குட்டி எப்படி என் பெட்டிக்குள்ள வந்தது?
ஆஹா, ஆள வச்சு நாயை திருட சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
நடிக்கிறது என்ன நாடகமா?
போயா நாய் திருடா.
ஏய், திருடன் திருடன் சொன்ன கெட்ட கோவம் வரும் சொல்லிட்டேன்.
கோவம் வருமா? கோவம் வந்தா என்ன செய்வேன்?
நான் எதையுமே சொல்லிட்டு செய்யறது இல்ல, செய்யறத செஞ்சுட்டு தான் சொல்லுவேன்.
என்னங்க பிரச்சனை? உங்க காதல் பிரச்சனையை பீச்ல வச்சுங்க, இல்ல பார்க்ல வச்சுங்க, நடு ரோட்ல வச்சுக்காதீங்க. நியூசன்ஸ் கேஸ்ல புக் பண்ணிடுவேன்.
கான்ஸ்டபிள் சார், எங்களை பார்த்தா லவர்ஸ் மாதிரி தெரியுதா?
எஸ்.
கான்ஸ்டபிள் சார், இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணுங்க. என் நாய் திருட முயற்சி பண்ணா.
உன் நாய்க்குட்டி திருடுறது வீரலம்மா, இன்னொருத்தன்.
மென்டல் கேஸ் புரிஞ்சுதா?
ஸ்டூபிட். இந்தாடி வைர நெக்லஸ் உங்க மாமியார் கேட்டாங்கன்னு சொன்னேன்ல, போட்டுக்கோ. போட்டுக்கண்ணா. இத போட்டுட்டு உங்க மாமியார் முன்னாடி போய் நின்னா அப்படியே மூக்கு மேல விரல வச்சுக்குவாங்க.
ஏண்டி, அவளுக்கு மட்டும் நெக்லஸ், எனக்கு ஒண்ணும் இல்லையா?
உனக்கா? ஆ, இந்த வாட்ச் தரட்டுமா?
ம்.
லண்டன்ல வாங்குனேன். ம், இந்தா. ஏய், உங்க அப்பா திட்ட மாட்டாரே? என்னடி பெரிய அப்பா, அவர் என்ன கஷ்டப்பட்ட சம்பாரிச்சாரு? கமலா, லண்டன்ல நான் ஒரு தத்துவம் படிச்சேன். அது என்னன்னா, behind every great fortune there is a biggest crime. அப்படின்னா ஒரு ஆள் திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான்னா, ஒண்ணு அவன் உழைச்சி சம்பாரிச்சிருக்கணும், இல்ல பல பேர் அவனுக்காக உழைச்சிருக்கணும், இல்ல ஜனங்களை ஏமாத்தி அவங்க வயிற்றுல அடிச்சு ஊழல் பண்ணி சம்பாரிச்சிருக்கணும். எங்க அப்பா இதைத்தானே பண்றாரு.
எங்க தாத்தா கட்டின தாயத்து நீச்சல் குளத்துல விழுந்துருச்சு, எப்படி இருக்குன்னே தெரியல.
டேய், இவ வேற நைய நையன்ட்டு நீச்சல் குளத்துல குதிச்சு எடுக்க வேண்டியதாண்டா.
முடியாதே, அது பொம்பளை குளிக்கிற குளம், உள்ள விட மாட்டாங்களே.
ஏன் முடியாது?
தம்பி, நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
ஏய்,
ஏ
யார் நீ?
பொண்ணு, சின்ன பொண்ணு.
இங்க வா. ஏய், நீ ஒரு பொண்ணா?
ஆமா, என் பேரு ரோசி. Excuse me.
Rascal. பொண்ணு. You idiot.
ஐயோ,
இருங்க மேடம், அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏப்பா முத்துராசு, இவன் யாரு? உனக்கு தெரிஞ்சவனா?
என் ஷெட்ல வேலை செய்யற பையன்.
இவனா?
எவனா இருந்தா என்ன, உடனே இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுங்க.
டேய் வாடா இப்படி.
இவங்கெல்லாம் வேணும்னே என்கிட்ட வம்பு பண்றதுக்காக இப்படி பிளான் பண்ணிருக்காங்க மேடம். இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது.
இத பார், நாங்க வம்பு பண்றவங்க இல்ல. இவங்க தாத்தா கட்டின தாயத்து தண்ணியில விழுந்துச்சு, அதை எடுக்கத்தான் வந்தான். நீ நம்பலனா உன்னால முடிஞ்சதை செஞ்சுக்க.
உன்னை இந்த ஏரியால எங்கேயுமே குளிக்க விட மாட்டோம்.
டேய் வாங்கடா போலாம்.
ஏய், இந்த அருவி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல?
குளிக்கலாமா?
இந்த அருவியில குளிச்சா எப்படி இருக்கும்?
குளிச்சு பாருங்கடி, ரொமான்டிக்கா இருக்கும்.
இப்படியே மேல போலாமா?
மேல தானே போலாமே. You monkey gorilla. ஏய், நீங்கெல்லாம் எதுக்கு பிளாட்ஃபார்ம்ல தங்கி இருக்கீங்க?
அம்மா, இதெல்லாம் அந்த பொண்ணு மேல செய்யற கொடுமை அம்மா, கொடுமை.
என்ன பண்ணாங்க?
இங்க நாங்க குடியிருக்கிற வீடெல்லாம் வேணுங்கிறதுக்காக போலீஸ வச்சு அடிச்சு விரட்டிட்டாருமா. நாங்க வீடு வாசல் எல்லாம் இழந்து நாதியத்து நடுத்தருவுல நிக்கிறோம் தாயி.
கவலைப்படாதீங்கம்மா, நான் பணம் தரேன், நீங்க எல்லாரும் வீடு கட்டிக்கங்க. இந்தாங்க,
ஏமாடி,
நீங்களும் வாங்க.
ஏமா, நீ யாருமா?
நான் அந்த பொன்னம்பலத்தோட பொண்ணு.
அந்த ஆளுக்கு இப்படி ஒரு பொண்ணா? அம்மாடி, நீ நல்லா இருக்கணும்.
You rascal, கை விடு.
ஏய், ஏன் பாப்பா கோச்சிக்கிற? சின்ன பொண்ணு ராத்திரில தனியா போறிய, துணைக்கு வரலான்னுதான். ஏய்,
கை விடு. Help! Help me!
இந்த ஏரியாவுக்கு பிஸ்தா நானு, எவனுமே என்ன கண்டுக்க மாட்டான்.
வணக்கண்ணே.
வணக்கண்டா.
பெரிய மனுஷன் நினைச்சு வணக்கம் சொன்னா கண்டுக்காமே போறிய, அந்த பொண்ணை விட்டுரு.
இதோ பார் கண்ணு, என்ன மாதிரி பெரிய மனுஷர்லாம் பொண்ணை தொட்டா விடவே மாட்டான். போட.
மிஸ்டர், போற மாதிரி போய் இப்படி திடீர்னு வந்து என்னை காப்பாத்திட்டியே. You are really super. உனக்கு எப்படி அன்பளிப்பு கொடுக்கறதுனே தெரியல.
Please have it.
Sure, thanks.
What can I do for you?
அன்பு நகர்னு ஒரு இடம் இருக்குது, அதை எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுக்கணும்.
எங்கடா இருக்கு?
அது எங்க இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, அது யாருடைய இடம் தெரியுங்களா?
சொல்ல, யாருது?
அது அந்த மெக்கானிக் முத்துராஜ் இருக்கிற இடம் பாஸ்.
பிரச்சனையான இடம் பாஸ். அதை வாங்குறது சுலபம் இல்ல பாஸ்.
எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த இடத்த காலி பண்ணி கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க?
ரெண்டு கோடி ரூபாய். ஒரே செக்க கொடுக்குறேன். ஒரே மாசத்துல டீலை முடிச்சு கொடுக்கணும்.
I like that. ம்
காப்பாத்துங்க
காப்பாத்துங்க.
காப்பாத்துறேன். ஒரு நல்ல தீர்ப்பா சொல்றேன். என்ன உங்க பிரச்சனை?
கலப்படம் பண்ணிட்டான் சார்.
என்ன கலப்படம்?
எருமை பாலுக்கு பதிலா கழுதை பால்ல டீ போட்டு கலப்படம் பண்ணிட்டான் சார்.
நாட்டுல எவ்வளவோ கலப்படம் நடக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாயா?
அப்படி சொல்லுங்க சார். ஏதோ தெரியாதனமா தப்பு நடந்து போச்சு. நாளைக்கு வேணா பதிலுக்கு எல்லா பயலுக்கும் சிங்கத்து பால்ல டீ போட்டு கொடுத்துறேன்.
யோ, தீர ஆரம்பிச்சிருவாங்கயா. இப்பவே கலவரம் தாங்க முடியல இந்தியாவுல. ஏன் இப்படி பண்ற?
அப்படின்னா ஒட்டகத்து பால்ல டீ போட்டு கொடுத்துறேன்
சார். ஒட்டகப்பால் வேண்டாம் சார்.
ஏன்?
ஒட்டகப்பால் டீ குடிச்சா எல்லாம் உயரமா வளர்ந்துருவாங்க. அப்புறம் என் பாடு இன்னும் சிரமமாயிரும் சார்.
அப்படின்னா குதிரை பால்ல டீ போட்டு கொடுக்குறேன்.
யோ, குதிரை பால்ல டீ போட்டா எல்லாரும் இந்த ஊரு விட்டு ஓடிடுவாங்க. அப்புறம் நீ யாருக்கு டீ போடுவ?
அப்ப எந்த பால்ல டீ போட்டு கொடுக்கறது?
நாய்ப்பால்ல டீ போடு. குடிக்கிற எல்லாரும் நன்றி உள்ளவங்களா இருப்பாங்க.
மணி, ஊருக்குள்ள எந்தெந்த நாய் குட்டி போட்டுக்கணும் ஃபாலோ பண்ணு.
சரி.
நான் பின்னாடி செம்போட வர்றேன்.
சரி.
ஐயா ஐயா, இந்த பயல்கிட்ட இருந்து சரியான சமயத்துல சரியான தீர்ப்பை சொல்லி காப்பாத்திட்டீங்க ஐயா. ஐயா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எங்க நான் யாருன்னு நீ சொல்லு பாக்கலாம்.
நீங்க தான் துப்பறியும் சிஐடி. தலையில தொப்பியோட கையில நாயோட எல்லா படத்துலயும் வருவீங்களே, அதான் இப்ப நாய்ப்பால்ல டீ போட்டு கொடுன்னு சொல்லிருக்கீங்க.
யோ, நான் சிஐடி இல்லையா, நான் silver jubilee director Singanallur Sitharaman.
ஐயா ஐயா, இவர் தான் எங்க ஓனர்.
வணக்கம் சார்.
ஐயா ஐயா, எதுக்காக எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க?
நான் ஒரு புது படம் இருக்கிறேன், உங்க ஊருக்கு லொகேஷன் பாக்குறதுக்காக வந்தேன்.
ஏகப்பட்ட லொகேஷன் இருக்கு.
ஆ ஆ ஆ
மலை, மட்டை, குளம், குட்டை, கம்மாய், கட்டை, இப்படி ஏகப்பட்டது இருக்கு. போதா குறைக்கு எங்க அண்ணன் மியூசிக் டைரக்டர் இருக்காரு. என்ன மாதிரி நிறைய கலைஞர்கள் லோலோன்னு அலையிறோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த லொகேஷன் இதெல்லாம், அதெல்லாம் பாக்குறதுக்கு போலாமா?
புறப்பட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு டீ போட்டு கொடுக்கட்டுமா?
நீ டீ போடுறதுக்கு முன்னால நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என்ன அடிக்கிறதுனால நாலு அடி அடிச்சுக்க, ஆனா டீ போடுறேன்னு மட்டும் சொல்லாத.
வேண்டாம், கொடுக்க மாட்டேன். ரொம்ப பண்ணாத.
யோ யோ, நேத்து நைட் நான் கொடுத்தது என்னையா கேக்குறேன், கொடுத்துறியா?
நான் கேட்டா நீ கொடுத்த, நீ தானே கொடுத்த?
எப்படியா இருந்தா என்னையா, கொடுத்துறியா?
ஆ, சின்ன குழந்தை நீ கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு. நான் கல்யாணம் பண்ணி போறவங்களுக்கு தான் கொடுப்பேன்.
அப்படியா?
ஆ, ஐயோ,
அப்ப இங்க ஒண்ணு கொடுத்துரு. யோ யோ யோ, கொடுத்துட்டு போயா.
நான் நான் கொடுக்க மாட்டேன்.
ஓடாத. யோ நில்லையா.
இன்னும் போகலையா?
நீ கொடுக்காம நான் போறதா இல்ல.
நான் கொடுக்க மாட்டேன்.
குடையா.
என்ன என்ன கேளுங்கய்யா,
என்ன பிரச்சனை?
நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு வாங்குனா அதை திருப்பி கொடுக்கணும்ல.
ஆமா,
இந்த ஆள் என்கிட்ட இருந்து ஒண்ணு வாங்கினாரு, அதை திருப்பி தர மாட்டேங்கிறாரு.
என்னப்பா முத்துராஜ்,
இத பாருங்கய்யா, இந்த பிரச்சனை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா? கேளுங்க.
ஏமா, முத்துராஜ் நல்ல புள்ள, அவனுக்கா எது வேணாலும் நான் செய்வேன். நான் குடுக்கிறேன், வாங்கிக்கிறியா?
ஆ, விடாதீங்க விடாதீங்க. நான் தான் வில்ல. ஏய், நீங்க என் கூட இருந்து வேலை பாக்குறதுனா பாருங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
நாங்க ஒத்திக்க பார்க்க போறோம்.
போங்க போங்க போங்கடா. முகாபுலா லைலா வாச்சாங்க பாரு. லைலா. என்ன?
மாமா, நானும் போகவா?
ஆ, போடா, முதல்ல நீ தானே போனோம்.
மாமா, டிக் டிக் டங் டங், வீடு கட்டலாமா?
வீடாவது ரோடாவது, இடத்த காலி பண்ணா.
நானப்பழமே, நானப்பழமே.
போடா டேய்.
ஞானப்பழமே ஞானப்பழமே.
ஏண்டா திரும்பி வந்துட்டியா?
திரும்பி வந்துட்டேனா?
ஆ
இப்பதானே நான் வர்றேன்.
ஆ, பொம்பளை வேஷம் போட்டதும் குரல் கூட பொம்பளை மாதிரி ஆயிடுச்சா உனக்கு?
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
எப்படிடா புரியும்? இப்போ உன் நேரம்டா, ஜில்லு பார்ட்டிடா நீ.
ஆமா, சில்லுன்னு தான் இருக்கு.
கையு கூட பொம்பளை மாதிரியே இருக்கு.
நான் பொம்பளைதான்,
நீயா மென்டல் கேஸ்? நீ எதுக்கு இங்க வந்த?
காதலிக்கலான்னு வந்தேன்.
யார?
ஒண்ணுதான்.
முதல்ல இடத்த காலி பண்ணு போ.
ஏயா, நீ ஒரு மெக்கானிக் தானே?
ஆமா,
ஒரு கார் உன்கிட்ட ரிப்பேருக்கு வந்தா நீ என்ன பண்ணுவ?
செஞ்சு ட்ரையல் பார்த்து பார்ட்டி கையில பணத்தை வாங்கிடுவேன்.
நீ ஒரு வாலிபன் தானே?
ஆமா,
ஒரு பொண்ணு உன்கிட்ட வந்து நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
எனக்கு அந்த அனுபவம் இல்லையே.
ஐயோ, நான் சொல்லி தரேன்.
சொல்லு சொல்லு.
இப்படி கைய போட்டு I love யூன்னு சொல்லி அடிச்சுக்கணும்.
எம்மா, இந்த ஜொல்லெல்லாம் வேண்டாம், இங்க இருந்து போயிடு. முதல்ல இங்க இருந்து போ.
ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக.